Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அத்திப்பழம் வச்சு தான் இன்றைக்கி அல்வா பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அத்திப்பழம் அல்வா வந்து நமக்கு செஞ்சோம்னா டேஸ்ட்டு சுவை சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி நிறையா அல்வா கொடுத்துருக்கோம் நம்மளோட வீடியோவில். வேலையின் காரணமாக நம்ம வந்து வே அதிக வீடியோ கொடுக்க முடியல. இப்போ வீடியோ கொடுத்துட்ருக்குறோம். இப்போ மறுக்கா திருப்பியும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஆடி பதினெட்டு வருது, அதுக்கு ஏதோ ஒரு சு ஸ்வீட் ரெசிபி செய்வோம். இப்போ அத்திப்பழம் சீசனு, அத்திப்பழத்தை கொண்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அல்வா ரெசிபி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டு சுவை சூப்பராக இருக்குது. ஸ்வீட் ரெசிபி வந்து நீங்களும் ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையலில் வந்து அத்திப்பழ அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பா சமைப்போம். நமக்கு வந்து கொஞ்சம் அத்திப்பழம் கிடச்சதுங்க. நம்ம கொஞ்சம் வெளியில் போகும்போது அத்திப்பழம் மரத்துலேருந்து அத்திப்பழம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி நல்லா கைப்பறுக்கிறது சூடு வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த அத்திப்பழத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நமக்கு சுடு தண்ணி நல்லா சூடேறட்டும். உள்ளே இருக்கிற கிருமியெல்லாம் நமக்கு வந்து அதில் அழிஞ்சிரும். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சுடு தண்ணியில் வச்சுட்டு நம்ம பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சுடுதண்ணியில் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இந்த பழத்தை வந்து இப்போ உள்ளே இருக்கிற நம்ம கிருமியெல்லாம் வந்து நம்ம சுத்தமாக எடுத்துட்டு திருப்பி ஒரு தடவை நம்ம கழுவி எடுத்துக்கணும். இந்த பழத்தை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம உள்ளே இருக்கிற இது சீடெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பழத்தையும் ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் உள்ளே இருக்கிற சீடெல்லாம் நம்ம சுத்தமாக நம்ம எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது நமக்கு பழம் வந்து ஒரிஜினல் பழம், நம்ம மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். பறிச்சுட்டு வந்த உடனே நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நமக்குள்ள சத்தெல்லாம் அதிகமாக இருக்கும். அத்திப்பழம் சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கு நல்லது. நான் அதனால தான் நமக்கு நம்ம வந்து ரெசிபிக்கு வந்து நம்ம அத்திப்பழம் எடுத்திருக்கோம். இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்க அத்திப்பழத்தை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். நல்லா பேஸ்ட்டு பார்த்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பேஸ்ட்டை பார்த்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வெல்லத்தை வந்து இப்போ வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். நமக்கு வந்து நூறு கிராம் வரும் இப்போ அத்திப்பழம். அதனால் நம்ம வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கோம். இது வந்து பாகுபதமெல்லாம் வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து தூசி குப்பையெல்லாம் நம்ம வடிச்சிக்க முடியும். வெல்லத்தை வந்து இப்போ கரைச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து நம்ம அத்திப்பழத்தை வந்து அரைச்சதை வந்து கடாயில் சேர்த்துருக்கோம். இதோடவே நம்ம இதை வடிகட்டிக்கலாம்.
வடிகட்டிட்டு நம்ம சிம்மிலே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சிட்டிக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்திட்டோம். இதோடு வந்து நம்ம ஏலக்காய் ரெண்டு தட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம் வாசத்துக்கு. நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நமக்கு அத்திப்பழமே நல்லா மணமாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கோம் மரத்தில் இருந்து. அத்திப்பழம் கிடச்சா நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி வெள்ளை வச்சு செஞ்சு பாருங்கள். நம்ம இன்றைக்கி மண்டை வெல்லம் வச்சு தான் செஞ்சுருக்கோம். நம்ம இதோட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம திக்னஸ் வர்றதுக்காக தான் சேர்த்தி இருக்கிறோம். நான் இன்னைக்கு கலரெல்லாம் ஒன்றும் சேர்த்தலை, கலர் வேண்டியதில்லை. நம்ம வெல்லம் போட்டிருக்கோம், நம்ம கலர் தேவைப்படாது. ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கையோடாக கலந்துகிட்டே இருக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு அல்வா வந்து ரெடி ஆகிக்கிச்சு. இதோட நம்ம ஒரு பத்து முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துருவோம். நம்ம இந்த முந்திரியெல்லாம் நெய்யிலெல்லாம் வறுக்காமல் சேர்த்துருக்கோம். இதுவும் நமக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம இறக்கிக்கலாம். அல்வா நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு நாலு ஸ்பூன் நெய் வச்சு ஒரு கப்பு வெல்லம் வச்சு நம்ம செஞ்சுருக்குறோம். பத்து பத்து இருபது அத்திப்பழம் கொண்டு வந்து நம்ம கிளீன் பண்ணதுலேயே எவ்வளோ நமக்கு குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்குது அத்திப்பழம் அல்வா. இந்த மாதிரி கிடச்சதுன்னா நீங்களும் ஒரு முறை வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பாருங்கள் வீட்டிலையே. இப்போ வந்து நமக்கு ஆடி பதினெட்டு வருது. அப்போ வந்து இந்த அத்திப்பழம் இப்போ சீசனு உங்களுக்கு கிடச்சதுன்னா கொண்டு வந்து செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.